Hi friends, welcome to Thennelli samayal. இன்றைக்கி வீடியோவில் வீட்டில் இருக்கதான ரெண்டே பொருள் மட்டுமே வச்சு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடியதான ஒரு ஹெல்த்தி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. வேர்க்கடலை வறுக்கும்போது நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வெந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி வறுபட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை இல்லைன்னா பொரிகடலைன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். அதான் வறுத்துருக்கேன். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதையும் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ இதுக்கு இனிப்புக்கு ஒரு பாத்திரத்தில் ஒன்றே கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். கூடவே ஒன்றே கால் கப் அளவு தண்ணி. வெல்லம் எந்த அளவுக்கு எடுக்கீங்களோ அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சா போதும். பாகு பதம் எதுவுமே தேவையில்ல, ஜஸ்ட்டு கரைஞ்சா போதும். இப்போ எடுத்து வச்ச வேர்க்கடலை பொரிகடலை ரெண்டும் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு பவுடராக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை அடுப்பில் வச்சுட்டு இதில் கால் கப் அளவுக்கு எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். அதை இதோடு சேர்த்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த எண்ணெயிலே இந்த மாவு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவு எண்ணெயெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணி நல்ல ஒரு கட்டியான பதத்துக்கு வரும். அது வரைக்கும் லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்படி செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் எடுத்திருக்கோம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருக்கோங்க. இந்த அளவுக்கு மாவு கட்டியானதுக்கு அப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பாகை இதோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடும்போது அந்த பாகு எல்லாத்தையும் உறிஞ்சி நல்ல ஒரு கட்டியான பதத்துக்கு வந்துடும். இப்போ மறுபடியும் அந்த பாகை சேர்த்து இந்த மாதிரி மூணு தடவை நான் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன்.
இது செய்ய ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது. பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் டீ போடுற நேரத்தில் இதை செஞ்சு கொடுத்துடலாம். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்போது நல்ல ஒரு கட்டியாக வரும். இந்த அளவுக்கு கட்டியானதுக்கு அப்புறமா இதோட மிச்சம் இருக்க பாகு எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை, ஒன்றே கால் கப் அளவுக்கு வெல்லம், ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து செஞ்சிங்கன்னா பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக ஹெல்த்தியான ஒரு ரெசிபி ரெடி பண்ணிடலாம். இதை டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக இதோட கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம ஊற்றின எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடிகனமான பாத்திரத்தில் செய்யும்போது கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த அளவு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வீட்டில் இருக்க ரெண்டே பொருள் மட்டுமே வச்சு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடியதான ஒரு சிம்பிள் ரெசிபி தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அல்வா மாதிரி வாயில் வச்ச உடனே கரையக்கூடியதான இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.